அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இணைப்பு பிடித்து கொள்ளும் அமைப்பு. இடமிருந்து வலம். 1. இணைப்பு பிடித்து கொள்ளும் அமைப்பு. பிடிமானம். பி டி மானயும் பிடிமானம். 1. மேலிருந்து கீழ். காயத்தின் மீது போடப்படுகிறது. பிளாஸ்திரி. பி லா is தி ரி பிளாஸ்திரி. 2. மேலிருந்து கீழ். காவல் தெய்வமாக விளங்குபவர் சுடலை டேஷ். சுடலை மாடன். மா ட இன் மாடன். 6. இடமிருந்து வலம். மிகச்சிறிய கரண்டி. ஸ்பூன். Is இருக்கு, பூ மட்டும்தான் போடணும், இன் இருக்குது ஸ்பூன். 10. இடமிருந்து வலம். சென்னை மாநகராட்சி டேஷ் பில்டிங் என்ற கட்டடத்தில் இயங்குகிறது. Ribbon building. ரி இப் ப இன் ரிப்பன் பில்டிங். 11. மேலிருந்து கீழ். டேஷ் நெருப்பும் அருகருகில் இருக்கக்கூடாது. பஞ்சும் நெருப்பும் அருகருகில். ப இன் சு இம் பஞ்சும் நெருப்பும் அருகருகே இருக்கக்கூடாது. 9. இடமிருந்து வலம். பேர் சொன்னாலும் இது சொல்லக்கூடாதாம். பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாது. ஊரை ஊ இர் ஊர். மேலிருந்து கீழ். 7. பிரிட்டிஷ் ராணி வழங்கிய பட்டம். பிரிட்டிஷ் ராணி சர். ச சா மட்டும்தான் போடணும். ச இர் சர். 3. இடமிருந்து வலம். வேட்பாளர் வீடு வீடாக சென்று டேஷ் சேகரித்தார். என்ன சேகரித்தார்? வாக்கு. வா இக்கு வாக்கு. 4. மேலிருந்து கீழ். குடிசை. குடிசை குடில். கு டி இல் குடில். 5. மேலிருந்து கீழ். பாய்க்கு புகழ்பெற்ற தமிழக ஊர் பத்தமடை. ப இ த ம டை பத்தமடை. 7. இடமிருந்து வலம். டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் இருந்து ஓய்வு பெற்ற தேசிய விளையாட்டு வீரர் சரத் கமல். ச ர இத் சரத் கமல். க ம இல் சரத் கமல். 8. மேலிருந்து கீழ். வேதமா. வேதமா அப்படின்னா வேதம்னா மறைன்னு அர்த்தம். அப்போ மறையா. மறை யா மறையா. 12. இடமிருந்து வலம். பாரதி ராஜாவின் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்த படத்தின் இறுதிச் சொல் முதல் மரியாதை. அந்த கடைசி சொல் மரியாதை. ம ரி யா தை மரியாதை. 13. மேலிருந்து கீழ். துணிவு. துணிவு ட்ரை இருக்கு. தைரியம். தை ரி ய இம் தைரியம். 14. இடமிருந்து வலம். சிகை அலங்காரத்தில் ஒரு வகை. கொண்டை. கோ இன் டை கொண்டை. 14. மேலிருந்து கீழ். கொலை கொள்ளை அடங்கிய டேஷ் எஸ்டேட் வழக்கு இன்னமும் நடந்து வருகிறது. கொடநாடு. கோ ட நா டு கொடநாடு. 17. இடமிருந்து வலம். திருமண வீடுகளில் இதுவும் தவிலும் இணைந்து ஒலித்தால் களை கட்டும். இதுவும் தவிலும் நாதஸ்வரம். நா இருக்கு. நா த இஸ் வ ர இம் நாதஸ்வரம். 16. மேலிருந்து கீழ். செடி கொடி அல்லது மரம். அது எல்லாம் என்னது? தாவரம். தா வ ர இம் தாவரம். 21. இடமிருந்து வலம். துவக்கம். ஆரம்பம். ஆ ர இம் ப இம் ஆரம்பம். 19. இடமிருந்து வலம். இல்லம். இல்லம் வீடு. வீடு. 19. மேலிருந்து கீழ். அலறல் சத்தல். ஆங்கில சக்கரம். அலறல் சத்தம். வீல். வீ இருக்கு, இல்லு தான் போடணும். வீல். 20. இடமிருந்து வலம். வாயிலுள்ள 32இல் 1 பல்லு. பா மட்டும்தான் போடணும், இல்லு பல்லு. அப்புறம் 15. இடமிருந்து வலம். சிவபெருமானை டேஷ் கண்டன் என்று அழைப்பர். நஞ்சுண்ட கண்டன் என்று அழைப்பர். நஞ்சுண்ட. ந இஞ்சு இன் ட நஞ்சுண்ட கண்டன். 15. மேலிருந்து கீழ். ஆறுகள். ஆறுகள் மீன்ஸ் நதிகள். ந தி க இல் நதிகள். 18. இடமிருந்து வலம். நெய்வேலியை நினைத்தால் யானை நினைவுக்கு வரும்.
கரி, கா இருக்கு ரி, நிலக்கரி. நெய்வேலியில் நிலக்கரி கிடைக்கிது, அந்த கரி. யானைனாலும் இன்னொரு கரின்னா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது.
கறி சாப்பிடலாமா?
இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி மொத்தமும் எழுதிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். வாயில் உள்ளது பல்லு, அதுவும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் இறைச்சி. 9 மேலிருந்து கீழ் எங்கே இருக்குது 9? இறைச்சி. மேலிருந்து கீழ் 9 இறைச்சி. அது ஆன்சர் வந்திருக்கு. நம்ம கவனிக்கல. ஊன், ஊ இன் ஊன், ஊன்னா இறைச்சி. வெரி குட். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.